திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஆன்மீகக் கதைகள் பகுதியில் நமசிவாய மந்திரத்தின் பயன் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். குருநாதர் தன்னுடைய சீடர்களுக்கு நமசிவாய மந்திரத்தை உச்சரிக்குமாறு அறிவுறுத்தினார். அனைத்து சீடர்களும் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தனர். ஆனால் ஒரு சீடன் மட்டும் உச்சரிக்காமல் அமைதியாக இருந்தான். குருநாதர் அந்த சீடனிடம், ஏனப்பா நீ மட்டும் இறைவனுடைய அந்த மந்திரத்தை கூறாமல் இருக்கிறாய் என்று கேட்டார். அவன் எழுந்து நமசிவாய என்று சொன்னால் என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டான். குருநாதர் அவனை பார்த்து சிரித்து, தம்பி, அப்புனித நாமத்தின் பெருமையை உனக்கு இப்போது தெரிவிக்கிறேன். நீ இந்த ஊரின் எல்லையிலே ஆற்றங்கரையிலே மலம் உருட்டி கொண்டிருக்கிறது ஒரு வண்டு. அதனிடம் சென்று கேள், பதில் கிடைக்கும் என்று கூறினார். அவனும் குருநாதர் கூறியவாறே ஆற்றங்கரைக்கு சென்றான். மலம் உருட்டும் வண்டை பார்த்து நமசிவாய என்று சொன்னால் என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டான். உடனே அவ்வண்டு சிறகடித்து பறந்து மூன்று முறை சுற்றி வந்து கீழே விழுந்து இறந்து விட்டது. அவன் ஒன்றும் புரியாமல் குருநாதரிடம் ஓடி வந்து, வண்டு பதில் சொல்லாமல் ஒன்றும் என்னிடம் கூறாமல் இறந்து விட்டது என்று கூறினான். குருநாதர் அவனை பார்த்து, கவலைப்படாதே, இந்த ஊரின் மேற்கு எல்லையில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது. அந்த மரத்தின் உச்சிக்கிளையில் ஒரு கிளி அமர்ந்து கொண்டிருக்கிறது. அதனிடம் சென்று கேள், உனக்கு பதில் கிடைக்கும் என்று கூறினார். அவனும் அவர் சொன்னபடியே சென்றான். ஆலமரத்தின் உச்சியில் ஒரு கிளி அமர்ந்திருப்பதை கண்டான். மெல்ல அந்த கிளியிடம் நமசிவாய என்று சொன்னால் என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டான். உடனே கிளியும் சிறகடித்து பறந்து மூன்று முறை சுற்றி கீழே விழுந்து இறந்து விட்டது. அவன் திரும்பவும் குருநாதரிடம் சென்று நடந்ததை கூறி விடை கேட்டான். குருநாதர் மீண்டும் சொன்னார், கவலைப்படாதே, இந்த ஊரின் கிழக்கு எல்லையில் ஒரு அக்ரஹாரம் இருக்கிறது. அந்த வீட்டில் அந்தணர் ஒருவர் குடியிருக்கிறார். அந்த அந்தணர் வீட்டின் உள்ளே ஒரு பசு இப்பொழுது கன்று ஈனப் போகிறது. அக்கன்றிடம் சென்று கேள் என்று கூறி அனுப்பினார். அவனும் குருவார்த்தையை தட்டாமல் அந்தணர் வீட்டிற்கு சென்றான். குருநாதர் கூறியபடியே பசு ஒன்று கன்று ஈன்றது. அந்த கன்றின் காதுகளில் நமசிவாய என்று சொன்னால் என்ன பயன் கிடைக்கும் என்று கேட்டான். நன்றாக இருந்த அக்கன்று உடனே நிலை தடுமாறி கீழே விழுந்து இறந்தது. இதை கண்ட அந்தணர் கோபத்தில் அந்த நபரை அடிக்கவே வந்துவிட்டார். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிச் சென்று சீடன் குருநாதரிடம் மீண்டும் நடந்ததை கூறினார். விரைவில் உனக்கு விடை கிடைக்கும், கவலைப்படாதே என்று குருநாதர் அந்த சீடனிடம் ஆறுதல் கூறி, இப்பொழுது இந்த நாட்டு மன்னனின் மனைவி ஒரு குழந்தையை பெறப்போகிறாள். அந்த குழந்தையிடம் நீ சென்று கேட்டால் அதற்குண்டான விடை கிடைக்கும் என்று கூறி குருநாதர் அந்த சீடனை அரண்மனை நோக்கி அனுப்பி வைத்தார். அவனும் அரண்மனைக்குள் மெல்லச் சென்று அந்த அரசகுமாரன் காதுகளில் நமசிவாய என்று சொன்னால் என்ன பயன் கிடைக்கும் என்று கூறினார். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து கொண்டே கேட்டான். பிறந்த குழந்தை பேச ஆரம்பித்தது. மலம் உருட்டும் வண்டாக இருந்த நான் ஒருமுறை நமசிவாய என்ற அந்த மந்திரத்தை கேட்டதால் கிளியாக பிறந்தேன். மறுமுறை அந்நாமத்தை கேட்ட சிறப்பினால் உயர்வு பெற்று பசுவின் கன்றாக பிறந்தேன். கன்றாக இருந்த பொழுது காது குளிர அந்நாமத்தை கேட்ட பெருமையால் இன்று இந்நாட்டு மன்னன் மகனாக பிறந்துள்ளேன் என்று கூறிற்று அந்த குழந்தை. அவனுக்கு மகிழ்ச்சி எல்லை மீறியது. நமசிவாய என்று கூறினால் அறியாமை அகலும், பாவங்கள் நீங்கும், பிறவி நோய் தீரும் என்ற உண்மையை உணர்ந்தான். ஓடி வந்து குருநாதரை வணங்கி இறைவன் திருப்பெயரை ஓதுவதால் விளையும் பயனை உணர்ந்தேன் என்று கூறி இறைவனுடைய திருநாமத்தை இடைவிடாமல் ஓதினான் என்பது இக்கதையாகும். நாமும் இறைவனுடைய திருநாமத்தை தினசரி ஓதுவோம். திருச்சிற்றம்பலம்.